மக்களை மறந்த திமுக அரசின் பட்ஜெட் என்கின்ற அந்த தலைப்பில் இந்த அறிக்கையானது வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதில் குறிப்பாக அவர் சொல்லப்படுகின்றது, தமிழக அரசின் 2025 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் புதிதாக 9 இடங்களில் தொழிற்பேட்டை அமைக்கப்படும், பெற்றோர் இல்லாத குழந்தைகளுக்கு மாதந்தோறும் உதவித்தொகை, ஈட்டிய விடுப்புச்சரன் 15 நாட்கள் வரை பணப்பலன், 10 லட்சம் வரை மதிப்புள்ள சொத்தை பெண்கள் பெயரில் பதிவு செய்தால் பதிவு தொகையில் சலுகை போன்ற அறிவிப்புகளை வரவேற்கிறோம் என்று அதிலே குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போன்று அறிவிப்புகள் எல்லாம் நடைமுறைக்கு வருமா என்ற பலமான கேள்வி எழாமல் இல்லை. காரணம், இந்த விளம்பர மாடல் அரசின் கடந்த கால வெற்றி விளம்பர அறிவிப்புகளே புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் அமைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் கல்லூரி கல்வியின் தரத்தை நிலைநிறுத்த என்ன முன்னெடுப்பை எடுக்கப் போகின்றீர்கள் என்ற அந்த தன்னுடைய கேள்வியை முன்வைத்திருக்கின்றார். அதே போன்று அடிப்படையான சாலை வசதிகளை கவனிக்காமல் அன்புச்சோலை போன்ற போலி அக்கறை காட்டும் வெற்று அறிவிப்பு ஏன் என்ற தன்னுடைய கேள்வியை தொடர்ந்து வைத்துக் கொண்டே வருகின்றார். அதே போன்று கல்லூரி மாணவர்களுக்கு மீண்டும் மடிக்கணினி வழங்கப்படுவது போல பள்ளி மாணவர்களுக்கு எப்போது வழங்கப்படும் என்ற அறிவிப்பு இல்லையே ஏன் என தன்னுடைய அந்த கேள்வியை தெரிவித்திருக்கின்றார். அதே போன்று ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும் என்ற அறிவிப்பு வெற்றிடங்களை நிஜமாகவே நிரப்பும் அறிவிப்பா, இல்லை வழக்கம் போலான விளம்பர மாடல் அரசின் வெற்றி அறிவிப்பா என்பது போக போகத்தான் தெரியும் என குறிப்பிட்டிருக்கின்றார். அண்ணா பல்கலையே தரவரிசையை மேம்படுத்தும் அறிவிப்பெல்லாம் இருக்கட்டும், முதலில் அண்ணா பல்கலை பயிலும் மாணவ மாணவிகளுக்கு முறையான பாதுகாப்பை உறுதி செய்யுங்கள் என குறிப்பிட்டிருக்கின்றார். மக்கள் பாதிக்கப்படாத வண்ணம் புதிய விமான நிலையம் அமைக்கப்படும் என்ற தமிழ்நாட்டு அரசின் அறிவிப்பு குறித்து இந்த நிதிநிலை அறிக்கையில் விளக்கப்படவே இல்லை எனவும், மாறாக மக்கள் நலன் சார்ந்த எந்த விளக்கமும் இல்லாமல் பரந்தூர் விமான நிலையம் அமைக்கும் பணிகள் விரைவுபடுத்தப்படும் என்ற அறிவிப்பு பரந்தூர் பகுதி விவசாய பெருங்குடி மக்களுக்கு செய்யப்படும் துரோகமாகவே இருக்கும் என குறிப்பிட்டிருக்கின்றார். கடந்த மாதத்தில் பரந்தூர் மக்களுக்கு ஆதரவாக விஜய் வந்து காஞ்சிபுரம் பரந்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த களத்திற்கு நேரடியாகவே சென்று தன்னுடைய ஆதரவை அந்த மக்களுக்கு தெரிவிப்பதாக தெரிவித்திருக்கின்றார். இந்நிலையில் தமிழக அரசு பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்காக துரிதமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் அதற்கு எதிராக எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் இப்படி விரைவுபடுத்தப்படும் என்ற அறிவிப்பு பரந்தூர் விவசாய மக்களை செய்யும் துரோகமாக கருதப்படும் என்று அதில் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போன்று விலைவாசி ஏற்றத்தை கட்டுப்படுத்த எந்த நடவடிக்கையும் இல்லை. தேர்தல் வாக்குறுதியான கேஸ் மானியம் ரூபாய் 100 வழங்கப்படும் என்று என்ன ஆனது என்று தெரியவில்லை. அதே போல பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு வாக்குறுதியில் சொன்னது போல முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை. மேலும் ரேஷனில் சர்க்கரை கூடுதலாக வழங்கப்படும் என்பது உள்ளிட்ட பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகளும் என்ன ஆனது என்றே தெரியவில்லை என தனது கேள்விகளை அடுக்கடுக்காக இந்த அறிக்கையின் வாயிலாக தெரிவித்து வருகின்றார்.